இந்த பிக் பாஸ்க்கான டாக் ஆரம்பிச்சது ஆரம்பிச்சிச்சு. இந்த ஹோஸ்டுக்கான தேடலுங்கிறது வெறித்தனமா இருக்கு நண்பர்களே. சத்தியமா சொல்றேன், Kamal சார் வர போறாரா?
ஆயா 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 ஆயா.
ஆரது ஹலோ, ஐயோ ஆண்டவர் போயிட்டாரா? என்ன சொல்றீங்க? ஐயோ, இதை நான் எப்படி மக்கள்கிட்ட போய் சொல்ல? ஏன் நான் சும்மா சொன்னாலே நம்ப மாட்டான்னு நான் பொய் சொல்றேன் சொல்லிட்டு இருப்பாருல. ஓ, அபிஷியலாவே வந்துட்டா. சரி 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 நண்பர்களே, இப்படி ஆயிருச்சு, இப்படி சம்பவம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. பட் இருந்தாலும் நான் அப்பவே சொன்னேன்ல, இல்ல நான் சொல்றதால நடக்கும். நான் தான் முன்னாடியே கூட சொல்லித்தானே இருந்தேன், ஆண்டவர் இந்த சீசன் ஹோஸ்ட் பண்ண மாட்டாரு, வரப்போற பிக் பாஸ் 8ல Kamal சார் இருக்க மாட்டாரு ஹோஸ்டிங்ல நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பட் அப்ப நிறைய பேர் நம்பல. நிறைய பேர் என்ன சொல்றீங்க, ஏய் உனக்கு பொறாமடா, உனக்கு வந்து Kamal சார் மேல பொறாம, அதனால நீ என்ன பண்ற, Kamal சார் ஹோஸ்ட் வரக்கூடாது, Kamal சார் ஹோஸ்ட் வரக்கூடாதுன்னு சொல்ற. இருந்தாலும் எங்க ஆண்டவர் தாண்டா ஹோஸ்டிங் வருவாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னீங்க. அப்ப கூட நான் என்ன சொன்னேன், இங்க பாருங்க, எனக்கு Kamal சார் மேல வெறுப்பு எல்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் கடைசி சீசன் நடந்த சம்பவங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது, இந்த சீசன்ல Kamal சாருக்கு இருக்க ஷெடியூல் எல்லாம் வச்சு பார்க்கும்போது Kamal சார் வர மாட்டாரு சொல்லி நான் வீடியோல சொல்லியிருந்தேனா இல்லையா? சொல்லியிருந்தேனா இல்லையா? ஒத்துக்குங்க, ஒத்துக்குன்னா மறக்காம லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. சோ அதே மாதிரி Kamal சார் வந்து அபிஷியலா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு, வரப்போற பிக் பாஸ் சீசன்ல நான் வந்து ஹோஸ்டிங் பண்ண மாட்டேன், ஒரு ஸ்மால் பிரேக் எடுத்துக்கிறேன், ஒரு கனத்த இதயத்தோடு நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லி ஷேர் பண்ணி அவரோட இன்ஸ்டா, ட்விட்டர் எல்லா இடத்துலயும் ஒரு போஸ்ட போட்டு விட்டாரு. இந்த போஸ்ட் போட்டோன்னே பயங்கரமா நிறைய இடத்துல வெடிக்க ஆரம்பிச்சு. வெடிக்கன்னா முக்கியமா பிரதீப் சம்பவத்தாலதான் Kamal சார் வெளியே போயிட்டாரு, அதனாலதான் வெளியே போயிட்டாரு, இதனாலதான் வெளியே போயிட்டாரு சொல்லிட்டு நிறைய முட்டுக்கள் வர ஆரம்பிச்சு. பட் இருந்தாலுமே Kamal சார் தெளிவா ஒரு மென்ஷன் பண்ணிட்டார், நான் நிறைய ஷெடியூல் கொடுத்தனால நிறைய கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன் மூவிக்கெல்லாம். சோ அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால என்னால இந்த ஷோ பண்ண முடியாது. 7 வருஷம் தொடர்ந்து உங்க கூட நான் ஜேர்னி பண்ணிருக்கேன், இந்த 7 வருஷ ஜேர்னியை வந்து நான் மிஸ் பண்றேன். சோ கனத்த இதயத்தோடு நான் அந்த ஷோ விட்டு வெளியே போறேன்னு சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலுமே அந்த அந்த நோட்டீஸ்ல நம்ம ஒண்ணு நோட் பண்ணி ஆகணும், ஸ்மால் பிரேக் அப்படி சொல்லி ஒண்ணு போட்டிருக்காரு. பட் எனக்கு கரெக்டா தெரியல, ஸ்மால் பிரேக்னு போட்டு இதை விட்டு வெளியே போறேன்னு சொல்லியிருக்காரு. கீழேயுமே டீம் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சிருக்காரு, வரப்போற சீசன் நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காரு. பட் இந்த ஸ்மால் பிரேக்குக்கான மீனிங் என்னன்னு எனக்கு கரெக்டா புரியல. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னு எனக்கு சத்தியமா அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லப்பா. ஏன்னா ஸ்மால் பிரேக் அப்படின்னு போட்டா நம்ம நிறைய பேர் எப்படி யோசிப்போம், ஓகே இந்த சீசன் மட்டும் பண்ண மாட்டார் போல. ஏன்னா நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், Kamal சாருக்கு இந்த சீசன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா பயங்கரமா அவருக்கு ஷெடியூல் இருக்கு, நிறைய கமிட்மெண்ட் கொடுத்து வச்சிருக்காரு, அப்கமிங் மூவி வந்து நிறைய இருக்கு அவருக்கு. அதனால இந்த ஹோஸ்ட்ல வந்து கண்டிப்பா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால Kamal சார் பண்றதுக்கான வாய்ப்பு இல்ல, பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா சொல்லியிருப்பேன், வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுதான் Kamal சார் மென்ஷன் பண்ணிருக்காரு, மூவி நிறைய கமிட்மெண்ட் இருக்கனால என்னால இதை பண்ண முடியாது, சோ ஸ்மால் பிரேக் எடுத்துக்கிறேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காரு. பட் இருந்தாலுமே ஸ்மால் பிரேக்கை மட்டும் நம்ம பார்க்க முடியாது, அது கீழே நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்குது. என்னன்னா இது இந்த ஷோ வந்து எனக்கு நிறைய கொடுத்துருக்கு, நான் மக்கள் கிட்ட என்னால போக முடிஞ்சுச்சு, மக்கள் வீட்டுக்கே டைரக்டா என்னால போய் பேச முடிஞ்சுச்சு. சோ அதை கொடுத்த இந்த டீமுக்கு நன்றி.
இந்த டீம் வந்து கண்டிப்பா இது அடுத்தடுத்த சீசன் நல்லா கொண்டு போனோம் அப்படி இப்படி பிளா பிளா நிறைய போட்டு ஒரு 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 ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் Kamal சார் ஹோஸ்டிங்கிறது இருக்காதுன்னு சொல்லி தோணுது. பட் இருந்தாலுமே சோசியல் மீடியால நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது, Kamal சார் இந்த சீசன் மட்டும்தான் வெளியே போயிருக்காரு, அடுத்த சீசன் வருவாரு. அதாவது biggboss8 கண்டிப்பா வேற யாராவது ஹோஸ்ட் பண்ண போறாங்க. பிக் பாஸ் 9ல Kamal சாரை கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டாக் போயிட்டு இருக்கு. பட் அதை பத்தி நமக்கு தெரியல. பட் இருந்தாலுமே அபிஷியலா Kamal சார் இப்ப biggboss8 விட்டு வெளியே போயிட்டாரு. சரி போயிட்டாரு, இதுக்கான காரணங்களும் Kamal சார் கொடுத்துட்டாரு. என்னன்னா எனக்கு மூவி ஷெடியூல்லாம் இருக்குன்னு. பட் இதுக்கான உண்மை காரணங்கள் என்னன்னு நமக்கும் தெரியும். உண்மையா சொல்ல போனா ஃபர்ஸ்ட் வந்து மூவி ஷெடியூல் தான். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா கடைசி சீசன் Kamal சாருக்கு கிடைச்ச ஒரு ஹர்ட். எல்லா சீசனுமே Kamal சாருக்கு வந்து இந்த சாட்டர்டே சண்டேங்கிறது தூக்கி தான் கொடுக்கும். Kamal சார் பின்னிட்டாரு, Kamal சார் வச்சு சம்பவம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு தான் இருக்கும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, Kamal சார் சரியில்லை, Kamal சார் ஹோஸ்ட் பண்ண வேணாம், ஹோஸ்டா மாத்துங்க, இல்ல ஷோவை 50 நாளே மூடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி பயங்கரமான டாக்ஸிக் உருவாச்சு. அந்த ஷோவே ஒரு டாக்ஸிக்கா உருவாச்சு. சோ அது Kamal சாருக்கு முக்கியமான ஒரு பெரிய மைனஸ் ஆயிட்டு. Kamal சார் அப்படிங்கிற ஒரு ஒரு சினிமால பார்க்க போனா ஒரு ஆண்டவர், நம்ம வந்து எப்படியோ பார்த்த ஒரு நபரை இந்த ஷோ வந்து அவரை மொத்தமா கவுத்திட்டு, அதனால Kamal சார் வந்து ஒரு ரெண்டாவது பாயிண்ட் இதை எடுத்துக்கலாம் வெளியே போறதுக்கான காரணமா. மூணாவது Kamal சார் கடைசி சீசன் எடுத்த முடிவுகள். ஏன்னா அவர் வந்து கடை சீசனுமே இதே பிரச்சனை என்னன்னா அவருக்கான மூவி ஷெடியூல் நிறைய இருந்துச்சு. அவர் நிறைய மூவி போயிட்டு போயிட்டு டக்கு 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 டக்குன்னு வந்து தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனால அவரால் ஷோ எல்லாம் கண்டிப்பா பார்த்துருக்க முடியாது. டீம் வந்து என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அதை தான் பேச முடியும். பட் இருந்தாலுமே அந்த கண்டென்ட் அப்படியே ஒப்பிச்சாலுமே சின்ன சின்ன கிளிப்ஸ் ஏதாச்சும் அவரால் பார்க்க முடிஞ்சா மட்டும்தான் கரெக்டா பேச முடியும். ஸோ அதனால அதை கரெக்டா அவரால் மெயின்டைன் பண்ண முடியாம தான் கடைசி ஷோவை சொதப்பிட்டார். அதாவது கடைசி பிக் பாஸ் சீசன் 7 மொத்தமா சொதப்பிட்டார். சோ அந்த மாதிரி எந்த ஒரு தப்புமே நடக்க வேணாம், அந்த ஷோ வந்து அடுத்த லெவல் போகட்டும்னு சொல்லிட்டு Kamal சார் ஒரு பெரிய மனசோட இந்த ஷோ விட்டு வெளியே போறாரு. சரி, இதுக்கான உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க, நல்லதா இல்ல எப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னோட கருத்தை நான் சொல்றேன், ஒரு வகையில பார்க்கும்போது நல்லது. புதுசா ஒரு ஹோஸ்ட் வரும்போது ஓகே புதுசா ஏதாவது ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலுமே ஒரு டவுன் தெரியும். ஏன்னா Kamal சார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம், பிக் பாஸ் தமிழ்னா Kamal சார்னு சொல்லி பார்த்துட்டோம். சோ அதனால என்ன ஆகும்னா டக்குன்னு ஒரு மாற்றம், Kamal சாருக்கு பதிலா இன்னொரு ஹோஸ்ட் யாரோ ஒருத்தவங்க சிம்பு வராங்க, இல்ல சூர்யா வராங்க, இல்ல கோபிநாத் சார், யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒருத்தவங்க வரும்போது கண்டிப்பா நமக்கு ஒரு சின்ன மாற்றங்கள் தெரியும். கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல நம்மளே சொல்லுவோம், இதுக்கு Kamal சார் இருந்தாவே நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம மனசு சொல்லும். ஓகேவா? அதனால இந்த சீசனுங்கிறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு எஸ்டிஆர் உள்ள வந்தாருன்னா மேனேஜ் பண்ணிடுவார். ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு சீசன் பண்ணியிருக்காரு, எப்படி மேனேஜ் பண்ணணும்னு கண்டிப்பா அவர் தெரிஞ்சிருக்கும். அதனால எஸ்டிஆர் வந்தா மேனேஜ் பண்ணிடுவாரு. எஸ்டிஆர் தவிர்த்து இன்னொருத்தவங்க யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பா கஷ்டம். பட் எஸ்டிஆருமே இதுல ஒரு கேள்விக்குறி இருக்கு. அவருமே தக் லைஃப் அப்படிங்கிற மூவில ஷெடியூல்ல இருக்காரு. சோ அதனால அவருமே ஒரு கேள்விக்குறியில இருக்காங்க. அவங்க டப்பிங்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க அந்த மூவிக்கான டப்பிங். அதை கூட நீங்க நிறைய பேர் பார்த்திருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் யார் வரப்போறான்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க. Kamal சார் லீவ் ஆனது நல்லதா கெட்டதா அப்படிங்கறதை சொல்லிட்டு, இந்த ஒரு ஆள் வந்தா அடுத்த ஹோஸ்டிங் நல்லா இருக்கும் ப்ரோ, இந்த ஒரு கேரக்டர் வந்தாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கருத்து இருக்கும். Kamal சார் இல்லைன்னு சொல்லி அபிஷியலா தெரிஞ்சு. இதுக்கப்புறமா நீங்க உட்கார்ந்து Kamal சார் தான் Kamal சார் தான் சொல்லி வேஸ்ட். அடுத்தது யார் வந்தா நல்லா இருக்கும், இந்த ஷோ வந்து அடுத்த லெவலுக்கு போற மாதிரி இருக்கும்னா யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம், சரி இவ்வளவு நடந்துச்சு, ஏன் இப்போ டப்பு டப்பு நியூஸ் கொடுக்காங்கன்னா, ஏன்னா ஆகஸ்ட் எண்ட்ல நம்ம பிக் பாஸ் 8க்கான ஐலோகோ வந்து கண்டிப்பா ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது எல்லா சீசனுமே நடக்கிற ஒரு விஷயம் தான். எல்லா சீசனுமே அந்த ஐலோகோ ரிலீஸ் பண்றது ஹோஸ்ட் தான் வந்து நிற்பாங்க. எல்லா சீசனுமே Kamal சார் தான் பார்த்திருக்கோம். சோ Kamal சார் தான் வந்து ஒரு சின்னதா ஒரு ப்ரொமோ மாதிரி கொடுத்து ஐலோகோ வந்து ரிவீல் பண்ணிட்டு போவாங்க. அதனால இந்த ஆகஸ்ட் எண்ட்ல யார் வந்து அந்த ஐலோகோவை ரிவீல் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பா தான் இருக்கு. அதுதான் ஹோஸ்ட், அந்த ஹோஸ்ட் தான் யாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அது மட்டும் இல்லாம வரப்போற பிக் பாஸ் 8ல என்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடு வந்து கொஞ்சம் மாறுறதா சொல்லியிருந்தாங்க. பட் கடைசியில இப்ப ட்விஸ்ட் அடிக்கிறாங்க, மாறுற மாதிரி இல்ல, அதே ரெண்டு வீடு கான்செப்ட் தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. என்ன ப்ரோ திருப்பி ரெண்டு வீடா, ஒரு ரெண்டு வீடு நல்லாவே இருக்காதே அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் என்னத்த பண்ண அப்படிதான் நியூஸ் வந்துட்டு இருக்குது. சேம் அதே வீடு அதே ரெண்டு வீடு கான்செப்ட் கொடுத்து டாஸ்கை கொஞ்சம் டிஃபரெண்டா பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம க்ரூ, அதாவது இந்த டீமை மொத்தமா சேஞ்ச் பண்ணிருக்காத நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். அதனால டாஸ்க் பேஸ் பார்க்கும்போது பயங்கரமா இருக்க போகுது. ஏன்னா Kamal சாருக்கு சாதாரணமா 130 கோடி 150 கோடி கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த சீசன் வந்து Kamal சார் பண்ணியிருந்தாருன்னா 150 கோடி கண்டிப்பா கொடுத்தாகணும். சோ அது வந்து கட் ஆக போகுது. இப்ப வேற யாராவது ஹோஸ்ட் வந்தாங்கன்னா கண்டிப்பா 150 கோடி அளவு கொடுக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஏன்னா Kamal சார் மாதிரி ஒரு லெஜெண்டுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். சோ அடுத்த வர்றவங்களுக்கு கண்டிப்பா அதோட அமௌண்ட் கம்மியா தான் இருக்கும். நான் யாரையும் குறைச்சு சொல்ல, பட் இருந்தாலும் அமௌண்ட் வைஸ் பார்க்கும்போது கண்டிப்பா கம்மியா தான் கொடுப்பாங்க. சோ அந்த வகையில அமௌண்ட் கண்டிப்பா மிச்சமாக போகுது. அதை வச்சு டாஸ்க் நல்லா கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் என்னோட எதிர்பார்ப்பு. நான் என்னோட ஓன் எதிர்பார்ப்புல சொல்றேன். டாஸ்கா பயங்கரமா கொடுத்து வெறித்தனமா அடிக்க விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி என்னோட கருத்து. சோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ரெண்டு வீடு கான்செப்ட் தான் சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க எத்தனை வீடு கான்செப்ட் இருந்தா நல்லா இருக்கும். நான் கடைசி வீடியோல கேட்டதே நிறைய பேர் சிங்கிள் வீடே இருக்கட்டும் ப்ரோ, டாஸ்க நல்லா கொடுங்க ப்ரோ தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கும் அதே தான், ஒரே வீடு இருக்கட்டுங்க, பெருசா போட்டு செலவு பண்ணாங்க, சின்னதா ஒரு குடிசையை கட்டி விட்டு டாஸ்க பயங்கரமா கொடுங்க, அடிச்சு பறக்க விடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்னு சொல்லி என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். இனி வரப்போற நாட்கள் வந்து ஹோஸ்டிங்கான வேட்டையா தான் இருக்கும். யார் அடுத்த ஹோஸ்ட் வரப்போறான்னு சொல்லி ஆர்வமா இருக்க போது. சோ உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.